ஆந்திர மாநிலம் விஜயவாடால நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவங்க தான் சாவித்திரி. தன்னோட நடிப்பு திறமையால் அனைவரையும் கவர்ந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். சென்னையில் இருக்கக்கூடிய ஜெமினி ஸ்டூடியோவில் தன்னோட அடுத்த படத்துக்கான நடிகைகளை தேர்வு செய்கிறத போட்டி கேள்விப்பட்டு சாவித்திரி சென்னைக்கு வராங்க. அங்கே ஜெமினி ஸ்டூடியோட நிர்வாகி சாவித்திரியை பார்த்து சொல்கிறாங்க, யாரும்மா உன்னை நடிக்க கூப்பிட்டு வந்தா, உனக்கெல்லாம் நடிப்பே வராது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி வெளியில் அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா சாவித்திரிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. எல்வி பிரசாந்த் அப்படின்ற இயக்குனர் ஒரு படம் இயக்குறாரு. அந்த படத்துக்கு ரெண்டாவது ஹீரோயினாக சாவித்திரியை போடுறாங்க. சாவித்திரியும் சரின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஆனால் அந்த படம் நடிக்க ஆரம்பித்த ரெண்டு மூணு நாள்லையே எல்வி பிரசாந்துக்கும் அந்த படத்தோட முதல் ஹீரோயினுக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த ஹீரோயின் அந்த படத்துலேருந்து விலகிடுறாங்க. இறுதியாக சாவித்திரியே அந்த படத்தில் நடிக்கிறாங்க. பலரும் சொன்னாங்க, எதுக்கு இவங்கள போய் நடிக்க வைக்கிறீங்க அப்படின்னு. இருந்தாலும் எல்வி பிரசாந்த் சாவித்திரியை நடிக்க வைக்கிறதுல உறுதியாக இருந்தார். அந்த படம் வெளியானதுக்கப்புறமா சாவித்திரிக்கு ஏகப்பட்ட பேர் புகழ் வந்துச்சு. அந்த படத்தோட முடிவில் அந்த படத்தோட கதாநாயகனான ஜெமினி கணேசனையே காதலிச்சு திருமணம் செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் பிறக்குது. அதுக்கப்புறமா சாவித்திரி கொடி கட்டி பறக்கிறாங்க, புகழின் உச்சிக்கே சென்றாங்க அப்படின்னே சொல்லலாம். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், நாகேஸ்வர ராவ் எல்லார் கூடயும் இணைந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க சாவித்திரி. சாவித்திரிக்கு உடன் இருந்த நண்பர்கள்லாம் சாவித்திரி கிட்ட, ஏன் நீயே படத்தை இயக்கி தயாரிக்கலாமே அப்படின்னு தூண்டிவிட ஆரம்பிக்கிறாங்க. சாவித்திரிக்குள்ளரையும் அந்த ஒரு விதமான ஆசை இருந்தனால அவங்களே படத்தை இயக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த படத்தோட தயாரிப்பு ஜெமினி ஸ்டூடியோ தான். ரெண்டு படங்கள் வெற்றியானாலும் அடுத்தடுத்து இயக்குன படங்கள் எல்லாம் தோல்வியில் முடிஞ்சிடறனால சாவித்திரியே அந்த தயாரிப்புக்கான அனைத்து செலவுகளையும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால ஜெமினி கணேசனுக்கும் சாவித்திரிக்கும் இடையே மனக்கசப்பு உண்டாகுது. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, இதை தூக்கி போற்று அப்படின்னு ஜெமினி கணேசன் சொல்ல ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. இந்நிலையில தான் ஜெமினி கணேசன் இன்னொரு பெண்ணோட தொடர்புல இருக்கிற விஷயமும் சாவித்திரிக்கு தெரிய வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. பண நஷ்டம், கணவரோட பிரிவை தாங்க முடியாத சாவித்திரி மதுபோதைக்கு அடிமையாகிறாங்க. இதனால அவங்களுடைய உடல் எடையும் அதிகரிச்சு படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் குறையுது. இந்நிலையில டி நகர் அபிபுல்லா ஸ்ட்ரீட்ல அவங்க ஆசையா கட்டின வீடு வருமான வரித்துறையினால ஜப்தி செய்யப்படுது. இதனால தங்கமெட்டி அணிஞ்ச முதல் ஹீரோயின் அப்படின்னு பெருமைக்குரிய சாவித்திரி எந்த விதமான வசதியுமே இல்லாத ஒரு சாதாரண வீட்டில் தன் மகனோட தங்குறாங்க. தனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கு. தன் மகளோட எதிர்காலத்தை நினச்சி வருந்தி தனக்கு சொந்தக்கார பையனோடைய தன் மகளை திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. தன் பையனோட எதிர்காலத்தை நினச்சி சாவித்திரி ரொம்பவே வருந்த ஆரம்பிச்சு அவருக்காக ஒரு சின்ன சின்ன வேடங்களில் படத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க சாவித்திரி. அப்படிதான் ஒரு நாள் மைசூர் ஷூட்டிங்காக தன் பையனோட சென்னையிலேருந்து கிளம்புறாங்க சாவித்திரி. மது போதையினால் அவங்க கிளம்பும்போது கோமா ஸ்டேஜுக்கு போய் மயங்கி விழுந்துடுறாங்க. இறுதியில் கோமாலேருந்து வெளியவே வர முடியாமல் சாவித்திரி இறந்து போயிடுறாங்க.